வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று edapadi பேச்சு, annamalai ரெண்டு பேரும் காரசாரமான பேச்சு. அதிலும் குறிப்பாக edapadi அவர்கள் பேச்சை தாண்டி annamalaiயுடைய பேச்சு பரவலான்னு இன்றைக்கி பார்க்கப்படுது. இப்போ லேட்டஸ்டான தகவல், ஏன்னா அந்த கூட்டத்தில் வேற விஜயதாரணி அவர்கள் சொல்கிறாங்க, கட்சிக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு எனக்கு பதவி தரல அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே நிறைய பேர் விஜயதாரணி அவர்களுக்கு ஒன்றும் பதவி கொடுக்கல, ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கும்போது மேடையோட பேச்சோட சரியா அப்படிங்கிற பெரிய கேள்வி அவருடைய ஆதரவாளர்களுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று annamalaiயுடைய பேச்சு. அப்போ ஒரு விஷயம் நல்லா தெரியுது, edapadi palaniswami modi தோத்துருவாருன்னு ஏற்கனவே தெரியுது. அப்போ edapadi palaniswami சொல்லிட்டு இருக்காருல, இனிமேல் வந்து பிஜேபியுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு, அதை உண்மை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நேற்று annamalaiயுடைய பேச்சு. இப்போ அதிமுக ஒரு ரிலாக்ஸ் தான், பரவாயில்லப்பா edapadi annamalaiயே சொல்லிட்டாரு, நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னோமே modi தோத்துருவாருன்னு. இவ்வளவு தைரியமாக இவ்வளவு முதலமைச்சர்கள் வந்து இருக்கும்போது சிட்டிங் முதலமைச்சராக edapadi palaniswami இருந்து அவர் சொன்ன வார்த்தை modi தோத்துருவாரு, நான் ஏன் வரணும் வாரணாசின்னு கேட்டார் பாருங்க. அப்போ நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், edapadi palaniswamiயை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க, அவர் வந்து மோடிக்கே டாட்டா சொல்லிடுவாருன்னு சொன்னோம்ல, அதை உறுதிப்படுத்துகிறவர் தான் annamalaiயுடைய பேச்சு சொல்லியிருப்பார் edapadi palaniswami. ஏன்னா இவ்வளவு அப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னங்க edapadi palaniswami பார்த்தா பதுங்கி பிஜேபிக்கு பதுங்குற மாதிரி இருக்குது, எப்படி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லுவாருன்னா சொல்லுவார் edapadi palaniswami. இப்போ கூவத்தூரில் edapadi palaniswami பண்ணதெல்லாம் ஐயா annamalai சொன்னார். அரசியல்னா அப்படிதான். இப்படி சரி edapadi இந்த மாதிரி பண்ணார், வேற எல்லா தலைவர்களும் வந்து edapadi மாதிரி வந்து பண்ணாமல் நேர்மையாக நிறைய பேர் வந்தாங்களா? நேர்மையாக வந்தாங்கன்னா எந்த விதமான முறைகேடும் இல்லாமல் எல்லாரும் பதவிக்கு வந்தாங்களா சொல்லுங்கள்? எத்தனை பேர் இப்படி வந்திருக்காங்க? அரசியல்னாவே குழி வெட்டுறது, போகிறது வர்றது இதானங்க. இது edapadi palaniswami வந்து சிலுவம்பாளையத்தில் வந்து ஒரு கொலை பண்ணி அது ஏதோ பெரிய பிரச்சனை ஆகின்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்ச கதை. அப்படி எல்லாருடைய வரலாறும் எடுத்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். இல்லை அதிமுக தொண்டர்களுக்கே தெரியுமே, அதிமுக தொண்டர் ஒருத்தர் வந்து தலைவர்னு எடுத்துக்கிட்டாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து annamalai இன்னொரு கட்சியோட தலைவர். இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் அவங்க கூட்டணி முறிச்ச உடனே பேசணும். உங்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக annamalai பேசுறது சரியா? annamalai பற்றி அவர் பெருசால ஒன்று சொல்ல, edapadi என்ன சொன்னார், ஏங்க பொய்யே பேசிகிட்டு இருக்காருங்க அப்படின்னு தான் சொன்னார் ஒழிய பெருசாக வந்து ரொம்ப இந்த அளவுக்கு ஒரு காயப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா நேற்று ஒரு annamalaiயுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டர்களுக்கு ஜீக்களுக்கு உற்சாகம் தான். இன்னைக்கு அதிமுகவை வந்து பிஜேபியோட போயிடும் அப்படின்னு சொல்கிறது தான் அதிமுகவோட பலவீனம். அது இல்லைங்கிற மாதிரி நேற்று annamalai பேசுனது edapadiக்கு சந்தோஷம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் எல்லாருக்கும் சேர்ந்த இப்போ இந்த விஷயத்தை பேச வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளவு நாள் நான் ரகசியம் உடைக்கலைங்கிறாரு. annamalai எப்பயுமே நேர்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர். இல்லை நான் உண்மையிலேயே சொல்கிறேன், அவர் சில விஷயம்லாம் ஓப்பனாக பேசுவார். இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, எப்போ கூட்டணி முறிச்சாங்களோ நீங்கள் எங்களோட ஏன் நாங்கள் உங்களை கூட்டணியோட முறிக்கிறோம், நீங்கள் வந்து modi அவர்களை வந்து வாரணாசிக்கு வாங்கன்னு சொல்லும்போது வரல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஜன்னலை திறந்து வச்சுருக்கோம், கதவை திறந்து வச்சுருக்கோம்னு ஏன் நீங்கள் சொன்னீங்க? அதிமுக கூட்டணிக்கு நீங்கள் ஏங்குனீங்கிறது ஊருக்கே தெரியும். அதையும் நீங்களே சொல்கிறீங்க. மேடையில் பாருங்கள், இவ்வளோ நிறையா தலைவர்கள் வந்து AIADMK கூட்டணி வேணும்னாங்க. அப்போ அவங்ககிட்ட அப்பயே சொல்லியிருக்கலாமே. இப்போ நீங்கள் இதை பேச வேண்டிய அவசியம் அப்படிங்கும்போது சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த வீடியோ அப்படியே டெல்லிக்கு போயிடும். டெல்லியில் modi அமித்ஷாட்ட, ஐயா பாருங்க ஐயா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, வாரணாசியில் நீங்கள் வந்து உங்களை வந்து கூப்பிட்டோம், வரமாட்டேன்ட்டார் அவர். அப்போயே நான் உங்ககிட்ட சொல்லலை, கூட்டணி முறிஞ்சிரும், சரி ரைட்டு, எனக்கு அவ்வளோ மனம் காயப்பட்டேன், இதுக்கு மேலே தாங்காதையா, இடி சிபிஐலாம் விட்டு ஒரு வழி பண்ணினியா, edapadi பழனிசாமியோட ஊழல் பட்டியலெல்லாம் நம்மகிட்ட இருக்குதுயா சொன்னாலும் சொல்லுவார். அதனால் என்னைக்கு வந்து நீங்கள் வந்து அதான் இவங்க கமலாத்தை சொல்கிறீங்க, அண்ணாமலையை சீண்டிட்டீங்கல்ல, இனிமேல் விட மாட்டார், அவருடைய தன்மானத்தை நீங்கள் இழுக்கு பண்ணிட்டீங்கன்ட்டு. நேற்று அண்ணனுடைய பேச்சு அதே மாதிரி தான் இருந்தது. நம்ம annamalai வந்து பதவியில் இருக்கும்போது தப்பு செஞ்சாருன்னு யாரும் இங்கே சொல்லலை. அப்படி ஒருவேளை சொல்லியிருந்தால் அவர் கேட்டிருக்கலாம். நிறைய பேர் இப்படி சொன்னாங்க, அதுக்கு பதிலடியும் கொடுத்தாரு. அப்போல்லாம் நம்ம கேட்கல. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் வந்து edapadi பழனிசாமியை திட்டுறதா நினச்சிக்கிட்டு edapadi பழனிசாமி நல்லது தான் பண்ணியிருக்கார். பிஜேபியுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைங்கிறது இப்போ edapadi எடுத்த முடிவு இல்லை, வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் பிரதமர் போகும்போது எடுத்த முடிவுன்னு இன்றைக்கி edapadi பழனிசாமி பற்றி ஒரு நற்சான்றிதழ் இன்றைக்கி கொடுத்துட்டார். சரி, அதிமுக அதை எப்படி பார்க்கும்? அதிமுக ஒரு விதத்தில் நல்லது. இப்போ அவங்க பேச ஆரம்பிப்பாங்கல்ல, ஏங்க அன்றைக்கி கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் அவங்க அப்படி ஒத்துக்க மாட்டாங்க, கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் அப்படி பேசலை, annamalai பொய் சொல்கிறாரு அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பிஜேபி என்னங்க எங்களை வேணாங்கிறது, நாங்கள் தான் அவங்க வேணான்ட்டவன், மறுபடியும் எதுக்குங்க எங்களை பார்க்குறாரு, என்ன மிரட்டி பார்க்குறாரு எங்களை, எல்லா மிரட்டலையும் தாண்டி தான் அந்த கட்சி வந்திருக்குன்னு அவங்களும் பேசுவாங்க. அப்போ ரெண்டு என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு. எப்படி முதலமைச்சர் வந்து வெளிநாடு போகிறாரு, வெளிநாடு போகும்போது இயற்கையிலே annamalai என்ன சொல்லுவார், வெளிநாடு போகிறாரு, முதலீடுகளை ஈர்க்கலாம் போல், இங்கேருந்து பெருசாக பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு, ஏதோ ஒன்று சொல்லுவார். அதையெல்லாம் மறக்கடிச்சு இந்த பக்கம் ரூட் முதலமைச்சருக்கு ரொம்ப ரூட் கிளியர் ஆகி போய் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா edapadi பழனிசாமி annamalai திட்டுறது, annamalai edapadi பழனிசாமி திட்டுறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியாவில் என்ன, சோசியல் மீடியாவில் எப்படி போகும், annamalai பேசுகிறது வைரல் ஆகுது, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு நிறையா பேசுகிறார். அப்போ பிஜேபி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம், அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் ஆயிரம் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு அதிமுக தொண்டர்கிட்ட போயிட்டு என்னங்க அண்ணாமலைன்னு சொல்லி பாருங்க, என்னங்க ரொம்ப ஓவராக நம்ம தலைவர்களை பற்றிலாம் ரொம்ப பேசுகிறாரு இவர். இன்னும் நமக்கு எழக்கூடிய நிறையா சந்தேகங்கள் நேற்று அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ edapadi பழனிசாமி வந்து modiயை வரவேற்க போலன்னு annamalai சொல்கிறாரு. அதற்கப்புறம் எதுக்கு நீங்கள் அவரை கூட்டணியில் வச்சுருந்தீங்க? அதான் நம்ம கேள்வி. எதுக்கு அவர் கூட்டணி பேச அமித்ஷாவை பார்க்க போனார்? இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் போனார். அப்பயே நீங்கள் சொல்ல வேண்டியதானே, இல்லைங்க நாங்கள்லாம் ஒத்துக்க மாட்டோம், ஏன்னா நீங்கள் வரலன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க? இப்படி பல கேள்விகள் இருக்குது. அவரோட தானே சேர்ந்து பயணிச்சிங்க. அப்போ அப்போல்லாம் edapadi பழனிசாமி வேணும் கேட்குறாரே அவர். மசோதா வந்து நிறைவேற்றும் போது edapadi பழனிசாமி வந்து ஊழல்வாதின்னு தெரியாதா உங்களுக்கு? கரெக்டான கேள்வி தானே. இப்போ என்னென்னா, எப்பயுமே நீங்கள் நேர்மையாக சில விஷயங்களை பேசும்போது அது மக்கள்கிட்ட பெருசாக எடுபடும். இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, annamalai சொல்கிறதெல்லாம் எப்படிங்க பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். edapadi பழனிசாமி தயவு வேணும்னு கேட்டிங்களா இல்லையா? எத்தனை பேரும் அதையும் விட்டுட்டு அவர் வெளில வந்துட்டார். இப்போ போய் edapadi palaniswami நீங்கள் வந்து ஊரில் இருக்காரு அந்த மாதிரிலாம் திட்டுறது வந்து அப்போ கிளம்பிடுவாங்க. இப்போ அதிமுகவும் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் கிளம்பிடுவாங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் போயிருக்கு, நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், அதிமுக அப்படிங்கிற ஒன்று பிஜேபியோட இனி கூட்டணி இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு annamalai பேசிட்டார். annamalai போனால் கூட்டணியான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா annamalaiயை நமக்கு தெரிஞ்சு இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு மாற்ற மாட்டாங்க. மேலே கீ கொடுக்குறாங்க, அவர் ஆடுறாரு, அவ்வளோதான். மேலே சொல்லாமல் annamalai பண்ண மாட்டார். annamalaiயை நீங்கள் சாதாரணமாக எடுத்துடக்கூடாது. இப்போ இந்த வீடியோ அங்கே போனதுனால edapadi palaniswami video இது ரெண்டும் அங்கே அனுப்பிட்டாங்களாம். அனுப்பிட்டு பாருங்க ஐயா இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு, இதுதான் டைம், ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது. பிஜேபி ஆக்ஷன் மெதுவாகத்தான் எடுக்கும், ஏன்னா உடனேலாம் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு edapadi palaniswami ஒன்றும் பேசலை. ஆனால் annamalaiயுடைய கீ கொடுத்துக்கிட்டே இருக்கார்ல, ஐயா விட்டுறக்கூடாது ஐயா, நம்ம அடுத்து நம்ம 4வது இடம் சொல்லிட்டோம் edapadியை. edapadi 4வது இடம் போகணுன்னா இப்போவே நம்ம வேகமாக வேலையை ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மெயின் சுவிட்செல்லாம் கட் பண்ணணும். மெயின் சுவிட்ச் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த சுவிட்செல்லாம் நீங்கள் சாதாரணமாக ஆஃப் பண்ணிங்கன்னா edapadi palaniswami வலிமை இல்லாமல் ஆயிடுவார். edapadi பழனிசாமிக்காக ஒரு மெகா பிளான் தயாராகி விட்டதான் உணர்றோம். அப்புறம் இன்னொன்று, இந்த மேடையில் ஒரு காமெடி பேச்சு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயதாரணி அவர்கள் வந்து எனக்கு பதவி கொடுக்கல. அதாவது தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த மீட்டிங்கில் இல்லை எந்த மீட்டிங்கில் இப்படி யாரும் வெளிப்படையாக கேட்க மாட்டாங்க. அதாவது ஒரு கட்சிக்கு வந்துட்டு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தேன்னு சொன்ன விஜயதாரணி அப்படி தான் முதல்ல சொன்னாங்க. நேற்று சொல்கிறாங்க எந்த விதமான எதிர்பார்ப்போடலாம் நான் வரேன்னு சொல்லவே இல்லை, எனக்கு பதவி கொடுங்கங்கிறாங்க விஜயதாரணி. அதுவும் மேடையில் இப்போ annamalai முன்னாடி கேட்டாங்க. ஒருவேளை annamalai கோஷ்டி ஆனதுனால பதவி கூட கிடைக்கலாம். ஏற்கனவே நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கும்போது பதவி கிடைக்குமான்னு தெரில. ஆனால் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எப்பயுமே அந்த ஆன்மீகம், இந்த முருகனை பற்றி பேச முடியாது, ஏன்னா திமுக எடுத்ததுனால அதை பற்றி பேச முடியாது. சரி என்ன பண்ணலான்னு பார்க்குறாங்க, பாவம் போல இது அதிமுக, அதை திட்டுவோன்னு திட்டுறாங்க. மற்றபடி இந்த ரெண்டு பேர் பேசுகிறத வைத்து பார்க்கும்போது நமக்கு edapadi தான் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிறதா நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.